என் பிள்ளையே, நான் சொன்ன அந்த நாள் வந்துவிட்டது. நீ நிம்மதியாக இருக்கப் போகும் அந்த நாள் வரப்போகிறது. உன் வீட்டிற்கு நான் வரப்போகும் நேரம் இது. உன் அனைத்து பிரச்சனையும் தீரும் நாள் இது. உனக்கு சத்தியம் செய்த அந்த நாள் வந்துவிட்டது. கடனின் சுமையில் இருந்து விடுதலை பெறும் காலம் இது. என் பிள்ளையே, உனது கண்ணீரை நான் பார்த்தேன். இரவில் நீ தூங்காமல் கவலைப்பட்டதை நான் அறிவேன். கடன் சுமையால் நீ கலங்கிய நேரத்தில் உன் துயரை நான் உணர்ந்தேன். பணத்திற்காக நீ அலைந்து திரிந்து கையேந்தி நின்றபோது உன் அவமானத்தை நான் பார்த்தேன். உனது குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்ற முடியாமல் நீ வேதனைப்பட்டதை நான் அறிவேன். இன்று நான் உனக்கு சொல்கிறேன், உன் கடன் சுமையிலிருந்து விடுதலை வரும் நாள் இது. வறுமையின் கொடுமையிலிருந்து விடுபடும் நேரம் இது. நான் உன்னை மறக்கவில்லை, உன்னை கைவிடவில்லை. என் வார்த்தைகளை நம்பி இருந்தவர்களை நான் ஒருபோதும் கைவிடவில்லை. பல ஆண்டுகளாக மனிதர்கள் பணத்தின் அடிமைகளாக வாழ்கின்றனர். ஆனால் உண்மையான செல்வம் என்பது உள்ளத்தின் அமைதியே. கடனில்லாத நிம்மதியான வாழ்க்கையே உண்மையான செல்வம். உனக்கு தேவையானதை நான் அளிப்பேன் என்று நம்பு. ஆனால் அதே நேரத்தில் உன் கடமைகளையும் மறவாதே. பணத்தை நேசிப்பது அனைத்து தீமைகளுக்கும் வேறாக இருக்கிறது என்பதை நினைவில் கொள். பணத்தின் மீதான ஆசையே உன்னை கடன் சுமைக்குள் தள்ளுகிறது. தேவையற்ற ஆடம்பரங்களுக்காக நீ கடன் வாங்கும்போது உன் சுதந்திரத்தை இழக்கிறாய். எளிமையான வாழ்க்கையில் அமைதி இருக்கிறது. உன் தேவைகளை மட்டுமே நிறைவேற்றிக்கொள், உன் ஆசைகளை அடக்கிக்கொள். நீ ஏழைகளுக்கு உதவும் போது நான் உனக்கு உதவுவேன். நீ பகிர்ந்து கொள்ளும் போது நானும் உன்னோடு பகிர்ந்து கொள்வேன். வானத்து பறவைகளை பாருங்கள், அவைகள் விதைப்பதில்லை, அறுப்பதில்லை, களஞ்சியங்களில் சேர்த்து வைப்பதில்லை. ஆனாலும் உங்கள் பரலோக பிதா அவைகளை ஆகாரம் கொடுத்து போஷிக்கிறார். அவைகளை விட நீங்கள் எவ்வளவோ மேன்மையானவர்கள் அல்லவா? நாளைக்காக கவலைப்படாதே. நாளைய தினம் தன்னுடைய காரியங்களுக்காக தானே கவலைப்படும். அன்றாடம் வரும் வேதனை அன்றாடத்துக்குப் போதும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனை போதுமானது. இன்றைய நாளை கவனித்துக்கொள், நாளைய நாளை தேவன் கவனித்துக் கொள்வார். வறுமையின் கொடுமை பெரியது. பசியின் வேதனை உன்னை தவறான பாதைக்கு இழுக்கலாம். ஆனால் என்னை நம்பியவர்களை நான் கைவிட மாட்டேன். நீதியின் பாதையில் நடக்கும் யாரும் உணவுக்காக இறந்த நேரம் இல்லை. கொடுப்பவன் பெறுவான், பகிர்பவன் பெருகுவான். கடன் ஒரு அடிமைத்தனம். கடன் கொடுப்பவன் கடன் வாங்குபவனின் எஜமானாகிறான்.
உன் சுதந்திரத்தை பணத்திற்காக விற்காதே. கடன் வாங்கி கஷ்டப்படுவதை விட இருப்பதில் திருப்தி அடைவது மேல். கடனில்லாத வாழ்க்கையே நிம்மதியான வாழ்க்கை. இந்த உலகத்தில் பெரிய செல்வம் படைத்தவர்கள் உன்னை விட அதிக சந்தோஷமாக இருப்பதில்லை. உண்மையான மகிழ்ச்சி பணத்தில் இல்லை, உறவுகளில் இருக்கிறது, அன்பில் இருக்கிறது, கடவுளின் அன்பை உணர்வதில் இருக்கிறது. உன் குடும்பத்தை நேசி, அவர்களுக்காக உழை, அதுவே பெரிய செல்வம். பணம் வரும், போகும். ஆனால் உன் நல்ல குணம், உன் நேர்மை, உன் அன்பு இவைகள் உன்னை என்றும் தரித்திரமாக்காது. பணத்திற்காக உன் நேர்மையை இழந்தால் உன் உண்மையான செல்வத்தை இழக்கிறாய். நேர்மையான வழியில் உழைப்பவனை நான் ஆசீர்வதிப்பேன். அவன் கைகளின் உழைப்பு வீண் போகாது. நீ கடன் சுமையில் வேதனைப்படும் போது முதலில் உன் செலவுகளை குறை. தேவையற்ற செலவுகள் செய்வதை நிறுத்து. உன்னிடம் இருப்பதைக் கொண்டு திருப்தி அடை. பிறகு கடனை அடைக்க உறுதியான திட்டம் வை. சிறிது சிறிதாக அடைத்தாலும் அதை தொடர்ந்து செய். கடனை அடைக்கும் வரை புதிய கடன் வாங்குவதை தவிர். பணம் சம்பாதிப்பது மட்டுமல்ல, அதை சரியாக நிர்வகிப்பதும் முக்கியம். உன் வருமானத்தில் ஒரு பகுதியை சேமிப்பாகவை. சிறிதாக இருந்தாலும் தொடர்ந்து சேமிப்பு செய். அவசர தேவைக்கு சேமிப்பு உதவும். சேமிப்பு இல்லாமல் வாழ்வது கடற்கரையில் வீடு கட்டுவது போன்றது. உன் தேவையை நான் அறிவேன். உன் குடும்பத்தின் கஷ்டத்தை நான் பார்க்கிறேன். உன் பிள்ளைகளின் எதிர்காலத்தை பற்றிய கவலையை நான் புரிந்து கொள்கிறேன். அவர்களுக்கு நல்ல கல்வி கொடுக்க வேண்டும், நல்ல எதிர்காலம் அமைக்க வேண்டும் என்ற உன் ஆசையை நான் அறிவேன். உன் மனைவியின் ஆரோக்கியத்திற்காக நீ கவலைப்படுவது எனக்கு தெரியும். இவை அனைத்தையும் நான் அறிவேன். உன் பிரார்த்தனைகளை நான் கேட்கிறேன். ஆனால் உன் கவலையை என்னிடம் ஒப்படை. உன் சுமையை என்னிடம் கொடு. நான் உன்னை தேற்றுவேன். தேடுங்கள், கண்டடைவீர்கள், தட்டுங்கள், திறக்கப்படும் என்று நான் சொன்னேன். உன் தேவைகளை எனக்கு முன்பாகவை, நான் உனக்கு வழி காட்டுவேன். வழியில்லாத இடத்தில் வழி உண்டாக்குவேன். பாலையில் ஆறுகளை ஓடச் செய்வேன். பணத்தை முதலில் தேடாதே, முதலில் தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடு. அப்பொழுது இவையெல்லாம் உனக்கு கூட கொடுக்கப்படும். உன் செல்வம் மண்ணில் இல்லை, பரலோகத்தில் இருக்கிறது. அங்கே பூச்சியும் துருவும் அழிக்க மாட்டாது, திருடரும் கன்னமிட்டு திருட மாட்டார்கள். கடன் வாங்க வந்தவர்களை திருப்பி அனுப்பாதே, உன்னிடம் இருப்பதை பகிர்ந்து கொள். ஆனால் கடன் கொடுப்பதிலும் எச்சரிக்கையாக இரு. திரும்ப கொடுக்க முடியாதவர்களை கடன் சுமையில் தள்ளாதே. உதவ முடிந்தால் உதவி செய், கடன் கொடுத்து அவர்களை வேதனையில் தள்ளாதே.
வறுமை ஒரு சாபம் அல்ல, அது ஒரு சோதனை. அதை கடந்து வருபவன் பலம் பெறுவான். வறுமையில் இருந்தாலும் நேர்மையாக வாழ்பவனின் மனசாட்சி செல்வம். ஏழையாக இருந்தாலும் உன் நேர்மையை விற்காதே. உன் அன்பை இழக்காதே. பொய் சொல்லி சம்பாதிக்கும் செல்வத்தை விட உண்மையுடன் வாழும் ஏழைமை மேலானது. பணத்தை சேர்த்து வைப்பது அறிவீனம். அது உனக்கு பயன்படுவதில்லை. உனக்கு தேவையானதை மட்டும் வைத்துக்கொண்டு மீதியுள்ளதை தேவையுள்ளவர்களுக்கு கொடு. பணம் என்பது ஒரு கருவி, அதை நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்து. பிறருக்கு உதவி செய்யும் போது நீ உண்மையான செல்வத்தை சேர்க்கிறாய். தொழில் செய்பவர்களுக்கு நியாயமான கூலி கொடு. உன் தொழிலாளிகளை ஏமாற்றாதே. உடனே அவர்களுக்கு ஊதியம் கொடு. அவர்கள் வேர்வை உன் செல்வத்தை பெருக்குகிறது. அவர்களை மதிக்காமல் இருப்பது பாவம். நியாயமற்ற வழியில் செல்வம் சேர்ப்பவனின் செல்வம் வளராது. வாணிபத்தில் நேர்மையாக இரு. ஒருவரையும் ஏமாற்றாதே. உன் பொருட்களின் தரத்தை குறைக்காதே. உன் வாக்குறுதிகளை நிறைவேற்று. நீ நேர்மையாக இருந்தால் உன் தொழில் வளரும். நேர்மையற்ற வழியில் வளரும் தொழில் சீக்கிரம் அழியும். உன் பணத்தை கவனமாக செலவு செய். உணவு, உடை, இருப்பிடம் இவற்றுக்காக முதலில் செலவு செய். ஆடம்பரத்திற்காக கடன் வாங்காதே. உன் வருமானத்திற்குள் வாழ பழகு. அடுத்தவர்களை பார்த்து பொறாமைப்பட்டு கடன் வாங்கி ஆடம்பரமாக வாழ முயற்சிக்காதே. அது உனக்கு நிம்மதியை தராது. கஷ்டமான நேரங்களில் உன் குடும்பத்தினருக்கு தைரியம் கொடு. உன் துயரத்தை அவர்களுக்கு காட்டாதே. அவர்களுக்கு நம்பிக்கை கொடு. கடவுள் மேல் நம்பிக்கை இருந்தால் எந்த சூழ்நிலையையும் சமாளிக்கலாம் என்று கற்றுக்கொடு. உன் பிள்ளைகளுக்கு பணத்தின் மதிப்பை கற்றுக்கொடு. அவர்கள் செலவு செய்வதை கற்றுக் கொடுப்பதோடு சேமிப்பதையும் கற்றுக்கொடு. வறுமை என்பது வெறும் பணமின்மை அல்ல, அது மனதின் நிலையும் கூட. செல்வத்தில் இருப்பவனும் ஏழையாக இருக்கலாம். தன்னிடம் இருப்பதில் திருப்தி இல்லாத பணக்காரன் உண்மையில் ஏழைதான். ஏழையாக இருந்தாலும் தன்னிடம் இருப்பதில் திருப்தி அடைபவன் உண்மையான செல்வந்தன். உன் மனதில் போதும் என்ற திருப்தி இருக்கட்டும். பொருளாதார நிலை என்ன இருந்தாலும் உன் மனதில் அமைதி இருக்கட்டும். கஷ்டத்தில் இருந்து தப்பிக்க குறுக்கு வழிகள் தேடாதே. சட்டத்திற்கு புறம்பான வழிகளில் பணம் சம்பாதிக்க நினைக்காதே. அது உன்னை மேலும் ஆபத்திற்கு இழுத்துச் செல்லும். நேர்மையான வழியில் சம்பாதிப்பது சிறிதாக இருந்தாலும் அதுவே உனக்கு நிம்மதியை தரும். லஞ்சம் வாங்குவதும் கொடுப்பதும் பாவம். அது உன் ஆத்துமாவை பாதிக்கும். உன் செல்வத்தை யாரிடமும் காட்டிக்கொள்ளாதே. அது பொறாமையை தூண்டும்.
எளிமையாக வாழ்வது பாதுகாப்பானது. உன் வீடு சிறியதாக இருந்தாலும், உன் உடை எளிமையாக இருந்தாலும், உன் உணவு எளிமையாக இருந்தாலும், உன் மனதில் அமைதி இருக்கட்டும். அதுவே உன் உண்மையான செல்வம். உன் பிள்ளைகளுக்கு செல்வத்தை விட நல்ல குணத்தை வளர்ப்பது முக்கியம். உனக்கு பின் நீ விட்டுச் செல்லும் பெரிய செல்வம் உன் பிள்ளைகளின் நல்ல குணமே. உன் செல்வம் அழியலாம், ஆனால் உன் பிள்ளைகளின் நல்ல குணம் என்றும் நிலைத்திருக்கும். அவர்களுக்கு கடன் வாங்காமல் வாழ்வதன் முக்கியத்துவத்தை கற்றுக்கொடு. என் பிள்ளையே, உன் கடன் சுமை நீங்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை. உன் வறுமை மாறி செல்வம் பெறும் நாள் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த நாள் வரும் வரை பொறுமையாக இரு. உன் கடமைகளை செய். உன்னால் முடிந்ததை செய். மீதியை என்னிடம் விட்டுவிடு. நான் உன்னை கைவிட மாட்டேன். நீதியின் பாதையில் நட. உன் அண்டை வீட்டாரை நேசி. தேவையில் இருப்பவர்களுக்கு உதவி செய். குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்க நினைக்காதே. உன் மனசாட்சிக்கு எதிராக எதையும் செய்யாதே. உன் மனைவியையும் குழந்தைகளையும் நேசி. உன் குடும்பத்திற்கு நேரம் ஒதுக்கு. பணத்தை விட உறவுகள் முக்கியம். கஷ்டங்கள் உன்னை தேர்வு செய்ய சோதிக்க வருகின்றன. அவற்றை கடந்து வரும்போது நீ பலம் பெறுகிறாய். கஷ்டத்தில் உன் குணம் வெளிப்படுகிறது. வறுமை உன்னை உடைக்காமல் உன்னை பலப்படுத்தட்டும். கடன் உன்னை அடிமையாக்காமல் அதில் இருந்து விடுதலை பெறும் தைரியத்தை தரட்டும். இன்று உனக்கு நான் சத்தியம் செய்கிறேன். உனக்காக நான் வழி ஏற்படுத்தியிருக்கிறேன். உன் கடன் சுமை நீங்கும். உன் கண்ணீர் துடைக்கப்படும். உன் பிள்ளைகளுக்கு நல்ல எதிர்காலம் அமையும். உன் மனைவிக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். உன் வீடு மகிழ்ச்சியால் நிரம்பும். உன் தொழில் வளரும். உன் கைகளின் வேலை பலனளிக்கும். உன் உழைப்பு வீணாகாது. எனவே என் பிள்ளையே, இன்று முதல் கவலையை விட்டுவிடு. நான் சொன்ன அந்த நாள் வந்துவிட்டது. உனக்கு சத்தியம் செய்த அந்த நாள் வந்துவிட்டது. உன் வீட்டிற்கு நான் வரப்போகும் நேரம் இது. உன் அனைத்து பிரச்சனையும் தீரும் நாள் இது.